பாரதியினுடைய ஆத்திசூடியில் அறுபத்தி மூன்றாவதாக அமைவது நொந்தது சாகும். எது வாழ்க்கை இலக்கம்? பாரதி மிக அருமையாக சொல்கிறான். எது தன்னால் இயலாது என்று நொந்து போகிறதோ அது சாகும் என்கிறான். இயலாமை உடையது எப்போதும் வாழ்வையை தொடர்ந்து செலுத்த முடியாது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் நொந்தது சாகும் என்று சொல்கிறான். நொந்தது என்றால் வருத்த மிகுதி என்று அர்த்தம். வருக்க கவலை குழியிலின் விலக விழாதீர் என்று பாரதி இன்னொரு இடத்திலே பேசுவான். மனம் வரு வருந்தி துன்பத்தில் இருப்பவர் பலரும் உயிரை மாய்த்து கொள்வதை பார்க்கிறோம். ஒரு சிறிய தோல்வியை கூட தாங்க முடியாமல் தன் உயிரை மாய்த்து கொள்வது என்பது எவ்வளவு பெரிய மடமை என்று எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் தோல்விகள் வரும். அந்த தோல்விகளை தாண்டி தான் வெற்றி என்பதை நாம் அடைய வேண்டும். அதனால்தான் பாரதி சொல்கிறான், ஒரு காலம் நொந்து போகாதே, எதற்கும் நொந்து போகாதே, எது பற்றியும் கவலை கொள்ளாதே என்று அவன் பேசுகிறான். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றையெல்லாம் பிற என்று வள்ளுவர் பேசுவார். ஒருவன் செயலிலே வெற்றி பெறுவது என்பது பெரிதல்ல, ஆனால் அந்த செயலை தொடர்ந்து முடிப்பதுதான் அதனுடைய பெரிய சிறப்பு. இனி செயலை பாதியிலே விடுவது என்பது மனத்திட்பம் இல்லை அல்லவா? மனத்திட்பம் உடையவன்தான் அதனை முழுதாக சென்று வெற்றியை காண முடியும். எனவே உலகமெல்லாம் வென்ற மாவீரர் அலெக்சாண்டர் மனத்திட்பம் உடையவராக இருந்தார். அந்த மனத்திட்பத்தினால்தான் அவர் மிக பெரும் வெற்றியை பெற்றார் என்று பார்க்கிறோம். துன்பம் வரினும் செய்க துணிவகற்றி இன்பம் பயக்கும் வரும். எனவே இன்பம் பயக்கும் வினை எப்போது வரும் என்றால் துன்பம் வரினும் செய்க. இன்னும் துன்பம் வருகிற போதெல்லாம் தோற்று தோற்று விடுவோமானால் எப்படி வெற்றியை அடைய முடியும்? அதனால் தொடர்ந்து செய்தல் வேண்டும். நோ நொந்து நொந்து நோகுதல் கூடாது என்பது பாரதியுடைய எண்ணம். நொந்தே போயினும் வெந்தே மாயினும் நம் தேசத்தார் உவந்தே சொல்வது வந்தே மாதரம். இனிமே நொந்துதான் சொல்கிறான். ஆகா, விடுதலை இழந்து கிடக்கிறோமே, அடிமையாக கிடக்கிறோமே என்று வருந்தி போய் தான் சொல்கிறான், வெந்துதான் சொல்கிறான். ஆனால் நம் தேசத்தார் சொல்கிற அந்த வந்தே மாதரம் இருக்கிறதே, அது மிக பெரும் ஆற்றல் படைத்தது. நொந்து சொன்னாலும் அது ஒரு காலம் வெற்றியை தேடித்தரும் என்பதை பார்க்கிறோம். வ உ சி அவர்கள் நம்முடைய தேச விடுதல் சிறையில் இருந்தபோது அவர் நொந்து கொள்ளவில்லை. பிரிட்டிஷாரினுடைய கொடுமையை ஏற்றுக்கொண்ட போது அவர் நொந்து கொள்ளவில்லை. அங்கே செக்குக்கு செக்கை இழுப்பதற்கு மாட்டை பூட்டுவதற்கு பதிலாக வ உ சியை பூட்டி செக்கை இழுக்கச் சொன்னபோது நொந்து போவதில்லை. அப்போது என்ன சொன்னாராம் தெரியுமா? நான் செக்கை சுற்றி வரவில்லை, மாறாக தமிழ் தாயை சுற்றி வருகிறேன் என்று சொன்னாராம். எனவே நொந்து போகாத அவருடைய ஆற்றலினால்தான் தேசம் விடுதலை பெற்றது என்பதை நாம் பார்க்கிறோம். இனிமே நோவது என்பது ஒரு நோய்.
ஒன்றை கண்டபொழுதே ஆகா இது நம்மால் செய்ய இயலுமா என்று நொந்து போவது, அல்லது வருகிற துன்பங்களை பார்த்து நொந்து போவது. மாறாக வெற்றியாளர் யாரும் நொந்து போகாத கண் தன்மையினால்தான் மிக பெரும் வெற்றியை பெற்றார்கள் என்பதை பார்க்கிறோம். சுப்பிரமணிய சிவாவுக்கு சிறையில் இருந்தபோது அவருக்கு தொழுநோய் பிடித்தது. தொழுநோயோடு என்ன செய்வார் என்று சொன்னால் போர்வையை போர்த்து கொண்டு ரயிலிலே பயணம் செய்து பல கூட்டங்களிலே கலந்து கொண்டு அவர் விடுதலை வெற்றிக்கு பாடுபட்டார். எனவே நொந்திருந்தால் அவர் சுருண்டு படுத்திருப்பார், எந்த செயலையும் அவரால் செய்திருக்க முடியாது என்பதை பார்க்கிறோம். எனவே நோவது என்பது சாவை மட்டுமே தரும், சரித்திரத்தை ஒரு காலும் வெற்றியின் பதிவாக அது மாற்றி தராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலே நோவது சாகும் என்பது பாரதியினுடைய எண்ணம். நோகாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை, சோர்வுகள் இல்லாத செயல்கள் இல்லை. எல்லாவற்றையும் தாண்டித்தான் வெற்றியை பெற்றாக வேண்டும். அதற்கு முதல் அடிப்படை நோவதை நீக்க வேண்டும். அதனால் தான் பாரதி சொல்கிறான், நோவது சாகும் என்று.